லார்ட். யூடியூப் வழியாக வருகிற, பார்க்கிற, கேட்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக கர்த்தருக்குள் சோத்தரிக்கிறேன். கர்த்தர் இந்த யூடியூப் வழியாக இந்த வார்த்தைகளை சொல்ல அடியாளை பயன்படுத்தி கொண்டு வரார். கர்த்தருக்கு கொடான கொடி நன்றி. இந்நாளையிலே கூட நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கடவுள் சொல்லுகிறார், பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள். இதுதான் தலைப்பு. பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களை என்னை நோக்கி பாருங்கள். ஏன் அவரை நோக்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம், ஆராய போகிறோம். ஆமென். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், ஒருவரும் இல்லை. நான் சொல்லலைங்க, வேதத்தில் உள்ளதை நான் அப்படியே சொல்லுகிறேன். கறந்த பாலை கொடுக்கறது போல் நான் என்ன பண்ணுறேன், கொடுக்குறேன். நான் இந்த மாதிரி நான் இந்த பைபிளை பார்த்து மெசேஜ் கொடுத்து நான் பார்க்கல எங்கேயும். நிறைய வீடியோ நான் வந்து பார்ப்பேன், மெசேஜுகள்லாம் நிறைய கேட்பேன். ஆனால் வந்து பைபிள் மூலியமாக எனக்கு மெசேஜ் கொடுத்ததை நான் பார்த்ததில்லை. அப்படியே பாடல் பாடல் வரும், அப்படியே இந்த வார்த்தைகளை நான் பார்த்துருக்குறேன். பிரியமானவர்களே, எனக்கு என்ன ரொம்ப ஆசைனா, வேதத்தில் அப்படியே ரகசியங்கள் கொட்டி கிடக்கிறது, அதை அநேக ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது என்னோட ஒரு ஆண்டவர் போட்ட பாரம். அதனால் தயவு செய்து நிறைய நேரம் 10 நிமிஷம் கூட இருக்காது நான் போடுற வீடியோ, நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இது ஜீவனுக்கு எதுவாக இருக்குமே தவிர மரணத்துக்கு இருக்காது. பிரியமானவர்களை கேளுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டு இருக்கிறேன். இந்த நீதியான வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவது இல்லை என்கிறார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நம்ம படித்தோம்னா இதுக்கு வந்து நல்ல பெரிய மெசேஜ் கொடுக்குறவங்க இதை வந்து 1.5 மணி நேரம் கூட கொடுப்பாங்க. அவ்வளோ இருக்கு நிறைய வார்த்தைகள். எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். என்ன சுக பலன் ஆரோக்கியம் மட்டுமா? நம்ம மரித்தா நம் ஜீவன் எங்கே போகுது? அதை கவனித்தீங்களா? ரட்சிப்பு, அதுதான் ரட்சிப்பு. நம் மரித்தால் நம் மரணத்துக்கு பின் ஒரு வாழ்க்கை வைத்திருக்கிறார். ரட்சிக்கப்படுவீர்கள். அவரை நோக்கி பார்த்தா மட்டும்தான் ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொரும் இல்லை. இதுக்கு வசனம் இருக்குது, நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும்.
இன்றைக்கு நான் கிறிஸ்துவத்தை அழிப்பேன், நான் வந்து அவர் இல்லை அப்படின்னு சொன்னவங்க எத்தனையோ பேர். இன்னைக்கு கூட நான் ஒரு சாட்சி கேட்டேன். ரெண்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே டாக்டர், பெரிய பிள்ளைய டாக்டர். ஆனால் அவங்களுக்கு இன்னொரு பையன் வாய் பேசாது, காது கேட்கும். பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லை, போகாத கோயில் இல்லை. கடைசியில் அவர் என்ன பண்ணார், நிறைய வெறுப்பேற்றுறாங்க அவங்க சொந்தங்கள் எல்லாம், நிறைய கேள்விகளை கேட்டணுன்னா அவர் சாக போயிருக்கார் தூத்துக்குடி. பிரியமானவர்களே பாருங்க, அந்த குடும்பத்தை தேவன் முன்குறித்திருக்கிறார். அதனாலே அந்த மனுஷனை ஒரு ஊழியக்காரனை கொண்டு அந்த மனுஷனை காப்பாற்றி அந்த ஊமையான மகன் பேச ஆரம்பித்தான். பிரியமானவர்களே, முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும். நான் சொல்லவே மாட்டேன்னு சொன்ன மனுஷன் சொல்லி திரிந்து கொண்டிருக்கிறார். யூடியூப் வழியாக நான் பார்த்தேன், ரொம்ப அருமையான சாட்சி. Half an hour ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டு இருக்கிறேன். ஏன்னா அவர் தான் முதலும் முடிவும், வேற யாரும் அவருக்கு மேலே பெரியவங்க இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணாருன்னா, என்னை கொண்டே ஆணையிட்டு இருக்கிறேன், இந்த நீதியான வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டது, அது மாறுவது இல்லை என்கிறார். மாறாது. அப்படியாக அவரு கொண்டே அவர் என்ன பண்ணாரோ ஆணையிட்டார். நீதியான வார்த்தைகளாம் பார்த்துக்கோங்க. இது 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 அபத்தமாக்கணும், இந்த வேதமே இல்லாமல் ஆக்கணும்னு நினைச்சவங்களாம் எத்தனையோ பேர் தன்னை ஒப்பு கொடுத்து கர்த்தரிடத்திலே வந்து நின்று இருக்கிறார். பிரியமானவர்களை பார்த்தீங்கன்னா அப்புறங்க வானங்களை சிருஷ்டித்து பூமியை வெறுமையாக்க சிருஷ்டியாமல், நல்லா கவனிக்கணும், வானங்களை சிருஷ்டித்து பூமியை வெறுமையாக்க சிருஷ்டியாமல், வெறுமையாக கிடக்குது, வெறும் மண்ணாக இருக்குது, வெறும் கல்லாக இருக்குது, வெறும் பில்லு மட்டும் இருக்குது. போருமா? மரம் வேண்டாமா? பயிர் வேண்டாமா? பழங்கள் வேண்டாமா? கீரைகள் வேண்டாமா? பிரியமானவர்களை, இந்த வசனம் நான் படிக்கும்போது நான் உண்மையிலே ரொம்ப அதிர்ந்து போனேன். இந்த வசனம் வெறுமையாக்க சிருஷ்டியாமல் அதை குடியிருப்புக்காக செய்து, நல்லா கவனிக்கணும், வெறுமையாக்க சிருஷ்டியாமல் அதை குடியிருப்புக்காக செய்து படைத்து அதை உருவேற்படுத்தின தேவனாகி கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை. பாருங்க, எவ்வளோ பெரிய சத்தியம் பாருங்க. வெறுமையாக்க சிருஷ்டியாமல் அதை குடியிருப்புக்காக படைத்தாராம். சமமான பூமிகளும் மலை பிரதேசங்களும் பள்ளத்தாக்குகளும் பழ வகைகள், நமக்கு ஆகார புசிப்புக்கு, நம்ம சரீரத்துக்கு உண்டான அநேக காரியங்கள் நமக்கு என்ன பண்ணியிருக்காரு? வெறுமையை விடவில்லை. வானங்களை வெறுமையை விடாத என் தேவன் பூமியை வெறுமையாக இருக்க விடவில்லை. ஆதாமை ஏவாளை படைத்த பின் இதெல்லாம் படைக்கவில்லை. பாருங்க, ஆறாவது நாள் தான் மிருகத்தையும் மனுஷனையும் படைக்கிறார். மிருகத்தையும் மனுஷனும் ஆறாம் நாள் தான். 7 நாள் ஓய்ந்திருந்தாராம். பிரியமானவர்களே பாருங்க, அவரு குடியிருப்புக்காக படைத்தாராம். வெறுமையா இருக்க சிருஷ்டியாமல் அதை குடியிருப்பாக செய்து படைத்து அதை உருவேற்படுத்தின தேவனாகி கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே கர்த்தர், வேறொரு இல்லை. இப்ப பாருங்க, குடியிருப்புக்காக அவர் என்ன செய்கிறாரு? குடியிருப்புக்காக படைத்தாராம். பிரியமான ரொம்ப கவனமாக நம்ம இருப்போமானால் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த நோக்கம். பாருங்க, நான் நீதியின்படி அவனை எழுப்பினேன், அவன் வழிகள் எல்லாம் செவ்வைப்படுத்தினேன், படுத்துவேன். எவ்வளோ ஒரு மனுஷனை படைத்து அவர் எவ்வளோ அழகாக இது பண்ணுறாரு பாருங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தெரிவிக்கும்படி சேர்ந்து ஏகமாக யோசனை பண்ணுங்கள். நீங்கள் தெரிவிக்கும்படி சேர்ந்து ஏகமாக யோசனை பண்ணுங்கள். இதை பூர்வ காலம் முதற்கொண்டு விளங்க பண்ணி அந்த நாள் துவங்கி இதை அறிவித்தவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவோ? நீதிபரம் இரட்சகருமாகிய என்னை அல்லாமல் வேறே தேவன் இல்லை, என்னை தவிர வேறொரும் இல்லை. பூர்வ காலம் முதல், பூர்வ காலம், அந்த வானபூமி பட்சத்தை யாரும் பார்த்துருக்க மாட்டான். பூர்வ காலம் முதல் கொண்டு விளங்க பண்ணின நாள் துவங்கி, நாள் முதல் நாள், 2 நாள், 3ஆவது நாள் துவங்கி அறிவித்தவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவோ? நீதிபரர் இரட்சகருமாகிய என்னை அல்லாமல் வேறு தேவன் இல்லை, என்னை தவிர வேறொரும் இல்லை என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அவர் படைத்தார் என்பதற்கு அநேக சாட்சிகள் இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த யூடியூப் வழியாக நீங்கள் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதே என்னோட பிரியமாக இருக்குது. இது நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் பார்க்கிறீங்க, அநேக புறஜாதிகளை அனுப்புங்க. இயேசு எனக்கு தெரியாது, இயேசு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுகிற அநேக ஜனங்கள் தான் புறஜாதிகள். அவர்களிடத்தில் அனுப்புங்கள், அவர்கள் அறிந்து கொள்ளட்டும், இப்படி மகத்துவமான தேவனை அறிந்து கொள்ளட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு உங்கள் குடும்பங்களோடு இருப்பாராக. ஆமென். அல்லேலூயா. God bless you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.